கிருஷ்ணகிரி அருகே கேரளா மாநிலத்தை சேர்ந்த லாரி ஓட்டுநரை அடித்து கொலை செய்ததை கண்டித்து கிருஷ்ணகிரியில் சமூக நீதி அனைத்து வாகன ஓட்டுநர்கள் சங் தொழிற்சங்கம் சார்பில் தமிழகத்தில் ஓட்டுநர்களுக்கு பாதுகாப்பு இல்லை என கூறி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கிருஷ்ணகிரி அடுத்த சுபேதார் மேடு என்ற பகுதியில் கடந்த கடந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கேரளா மாநிலத்தை சேர்ந்த ஓட்டுநரை கல்லூரி மாணவர்கள் அடித்து கொன்ற சம்பவத்தை கண்டித்தும், தமிழகத்தில் ஓட்டுநர்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்க வலியுறுத்தியும், ஓட்டுநர்களை பணி பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் கொண்டு வர வலியுறுத்தியும், கொலையாளிகளை குண்டார் சட்டத்தில் கைது செய்ய வேண்டும் என கோரி கிருஷ்ணகிரி புதிய பேருந்து நிலையம் அருகே அண்ணா சிலை எதிரே சமூக நீதி அனைத்து வாகன ஓட்டுநர்கள் தொழிற்சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நேற்று நடைபெற்றது. மாநில தலைவர் பத்மராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட ஓட்டுநர்கள் கலந்து கொண்டு ஓட்டுநர்களுக்கு பாதுகாப்பு அளித்திட வேண்டும் என கோஷங்களை எழுப்பினார்கள். மேலும் இந்தியாவில் உள்ள அனைத்து லாரி ஓட்டுநர்களுக்கும் பாதுகாப்பு வழங்க வேண்டும், லாரி ஓட்டுநர்களை பாதுகாப்பு பணி பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் கொண்டு வர வேண்டும் என்பதை வலியுறுத்தி நடத்தப்பட்ட இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் போது மாவட்ட தலைவர் முனுசாமி உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் ஓட்டுநர்கள் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.